ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது நம்ம கன்னியாகுமரி பக்கத்தில் இருக்கிற சின்ன முட்டம் என்ற பகுதியில் இருக்க ஸ்ரீமன் நாராயண சுவாமி கோவில் பற்றி தான். கிபி 1833-ம் ஆண்டு ஐயா வைகுண்டரால் இவ்வாலயம் ஆரம்பிக்கப்பட்டதா வரலாறு சொல்கிறாங்க. இந்த கோவில் வாசலில் எழுதப்பட்டிருக்கும் வாசகங்கள் மிக அற்புதமாக இருந்தது. சுத்தமே கடவுள், சுத்தமே அவனை அடையும் வழி. மனமாசு நீங்கினால் உள்ளம் பளிங்கு போல் ஆகும். அப்போது பிற பொருளை கண்ணார் காண்பது போல கருத்தார் உட்பொருளை காணலாம். புலன்கள் வெளி செலுத்தி புறப்பொருளை உணர்வது போல புலன்களை உட்குவித்து உட்பொருளை காண முடியும். உடலை கோயிலாக்கு, உள்ளத்தை சன்னதியாக்கு, தூய மனதை பூசாரியாக்கு, அன்பை மலராக்கு, தியானத்தை வழிபாடாக்கு, அறிவை மணி விளக்காக்கு, ஆர்வத்தை இருப்பிடமாக்கு, சுத்த பரிபூரணத்தை கடவுளாக்கு, வாய்மையை மந்திரமாக்கு என்று எழுதப்பட்டிருக்கும்.